அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காக்கா வடை தூக்கிய கதை நம்ம கேட்டிருப்போம். இங்கு காக்கா தங்க நகை தூக்கிய சம்பவத்தால் ஒரு நேர்மையாளரை வந்து வெளிப்படுத்தி இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சுன்னா, கேரளா மலப்புரம் மாவட்டம் திருக்கலங்கோடு பகுதியில் நடந்திருக்கு. ஹரிதா அப்படின்ற ஒரு பெண்ணு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் துணி துவைக்கிறதுக்காக அவங்க துணிமணிகளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன் தோட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்போது துணி துவைச்சிக்கிட்டு இருக்கும்போது துவைச்சா தான் போட்டிருக்கிற அந்த நகை, அதாவது வளையல் போட்டிருக்காங்க. அந்த வளையல் வந்து துணி துவைக்கும் போது வளைஞ்சிரும் நெளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்த ஒன்றரை சவரன் எடை உள்ள அந்த வளையலை கழட்டி வச்சுக்கிட்டு இவங்க துணி துவைக்கிறதுலே வந்து ஆர்வமாக இருந்திருக்காங்க. அந்த டைமில் வந்து ஒரு காக்கா அந்த பக்கமாக பறந்து வந்திருக்கு. உடனே இந்த வளையல், தங்க நகை வளையலை வந்து அந்த காக்கா தூக்கிட்டு பறந்து போயிடுச்சு. இதை வந்து அந்த ஹரிதா அப்படின்ற பெண் வந்து பார்க்க கூட இல்லை. காக்கா தூக்கி சென்ற நகையை வந்து இந்த பெண்ணுக்கு தெரியாமல் துணிலாம் துவைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வளையல் எடுத்து போட்டுக்கலான்னு போய் பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல வளையல் இல்லை. அதுக்கப்புறம் அதிர்ச்சியான அந்த ஹரிதா வந்து அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க. மா பக்கத்து வீட்டில் எல்லாத்தையும் விசாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த தங்க வளையல் வந்து கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம தலை நம்ம நகை வந்து தொலைந்து தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையை இழந்துட்டாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மற்றொரு பகுதியில், அதாவது பக்கத்து வீட்டில் மாம்பழம் பறிக்க ஏறிய தென்னை ஏறும் தொழிலாளியான அன்வர் சதாத்து மாமரத்துக்கு மேலே ஏறி மாம்பழம் பறித்து போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த மரத்தில் இருந்த அந்த கூட்டில் இருந்து தங்க நகை வந்து கீழே விழுந்திருக்கு. அந்த நகையை வந்து கீழே விழுந்ததும் கீழே மாங்காய் வந்து பொ பொறுக்கி கொண்டு இருந்த அந்த அன்வர் சதாத்து மகள் வந்து அதை எடுத்து, என்னடா இது தங்க நகை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தன் தந்தையை கூப்பிட்டு அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த பெண்ணு. அந்த நகையை பார்த்த அந்த அன்வர் சதாத் வந்து நகையின் உரிமையாளரிடம் வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் வந்து விசாரித்து பார்த்தாரு. ஆனால் யாரும் என்னோட இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு வந்து திருக்கலங்கோடு பொது நூலகத்திற்கு சென்று தகவல் தெரிவித்து அதன் அறிவிப்பு பலகையில் விளம்பரப்படுத்தியதை அறிந்து அந்த நகை உரிமையாளர் ஹரிதா வந்து இந்த வளையல் வந்து என்னுடையது தான், இது வாங்கினதுக்கான பில்லை நான் இன்னமும் வச்சுருக்கேன், இந்த வளையல தங்க நகை வளையல போட்டிருந்த ஃபோட்டோ கூட நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஆதாரத்தையும் எடுத்துகிட்டு வந்து காட்டி அவங்களுடைய வளையலை வாங்கிட்டு போயிட்டாங்க. இதிலேருந்து ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நூறு ரூபாய் தகராறில் சொந்த சகோதரனையே குத்தி கொலை செய்யும் இந்த காலத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் தொலைந்து போன ஒன்றரை பவுன் நகையை யாரும் உரிமை கொண்டாட வராத நிலையில் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்த மரம் ஏறும் தொழிலாளியான அன்வர் சதாத் நேர்மையை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அவரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.